குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 2/6/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று அதிகாலை 3:25 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் அதிகாலை 2:26 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நாம யோகம் காலை 11:36 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் பிற்பகல் 2:33 வரை பவம், பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் அதிகாலை 5:51 வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, நண்பகல் 1:30 2:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய தினம் ஏகாதசி, சுப முகூர்த்த நாள். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கண்ணூறு கழித்தல் அதையும் செய்யலாம். இன்னைக்கு பெருமாள் வழிபாடும் செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு ஏகாதசி இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடும் செய்வது சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வசம்பும் அது கூட அருகம்பில்லும் சேர்த்து வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். போற காரியங்கள் வெற்றி அடையும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்னன்னா, நவ கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த நவ கிரகத்துக்கு வாகனங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஒவ்வொரு திசை அப்படின்றது நமக்கு நடக்கும். ஒவ்வொரு திசைக்கு ஒவ்வொரு புத்தி காலகட்டமானது இருக்கும். அது ஒரு சிலருக்கு நன்மையை செய்யும், ஒரு சில பேருக்கு தீமையை செய்யும். ஒவ்வொரு திசை 9 நவக்கிரகங்களுக்கு உரிய திசை காலகட்டம், அந்த திசைக்கு உண்டான புத்தியும் நடக்கும். அந்த புத்திக்கான ஒரு காலகட்டம், அது நன்மையா தீமையா, அதுக்கு உண்டான ஒரு வாகனங்கள் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, நவகிரகத்துக்கு உரிய வாகனங்கள் அது எப்படி பயன்படுத்துவது அந்த காலகட்டத்துக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் குரு பகவானும் புத பகவானும், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும், மேஷத்தில் அங்காரக பகவான். இந்த சதுர்கிரக யோகம் அப்படின்றத பற்றி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் நன்மை செய்யும் அப்படின்றத அதை பாருங்க. சில பேருக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், வராத பணம் வரும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த சதுர்கிரக யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நவகிரகத்தினுடைய வாகனங்கள் அது நமக்கு எப்படி குறியீடாக பயன்படுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நவகிரகங்கள் அனைத்திற்கும் ஒவ்வொரு வாகனங்கள் இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ஒரு வகையில நமக்கு அது நன்மை தரும் குறியீடுகளாக அமைகிறது, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதாவது ஒரு கிரகத்தின் சம்பந்தப்பட்ட திசை அல்லது புத்தி ஒருவருக்கு நன்மை தரக்கூடியதாகவும் பாதிப்புகளை குறைக்கக்கூடியதாகவும் அமைவதற்கு அவற்றின் வாகனங்களை படங்களாக அல்லது சிறிய சிலைகளாக உரிய இடத்தில் வைத்து பராமரித்து வந்தால் நன்மைகள் ஏற்படும் என்பது நம்பிக்கை. அந்த காலத்துல இருந்து இதெல்லாம் ஆதிகாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது முன்னோர்கள் சொல்லி வைத்தது தான், சரிங்களா? சித்தர்கள் சொல்லி வைத்தது. இந்த ஓலைச்சுவடியில இந்த குறிப்புகள்லாம் இருக்கும். அதனாலதான் ஓலை, பண ஓலைக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் உண்டு. அதை பற்றி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது திசைக்கு போகலாம். இப்போ திசை அப்படின்னு சொல்லும்போது சூரிய திசை அல்லது சூரிய புத்தி இந்த காலகட்டமானது ஒருவருக்கு நன்மையை தருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நான் பாயிண்ட்டுக்கே வந்துடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ரொம்ப நேரம் பேசினாலும் பிடிக்க மாட்டேன்னுது, அதனால பாயிண்ட்டுக்கே போயிடலாம். இப்போ சூரிய திசை நடக்குது ஒருத்தருக்கு, புத்தி நடக்குது. அப்போ அந்த காலகட்டமானது சில பேருக்கு அது தீமையை செய்யும். அது நன்மையாக்குறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டினுடைய மையப்பகுதியில் மயிலின் படம் அல்லது மயிலின் ஒரு சிறிய உருவச்சிலை வைக்கலாம். இப்போ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நன்மையை செய்யும். சந்திர திசை அல்லது சந்திர புத்தி நடக்கும் காலகட்டத்தில் நன்மை தருவதற்கு வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதியில முத்து விமானத்தின் படத்தை, இந்த சந்திர திசை அப்படின்னு நடக்கும்போது சந்திர திசை சந்திர புத்தி இந்த காலகட்டத்தில் நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு நினச்சா தென்கிழக்கு பகுதியில் முத்து விமானத்தின் படத்தை மாட்டி வைத்தால் நன்மைகள் தரும். அதே மாதிரி செவ்வாய் திசை, இந்த புத்தி செவ்வாய் புத்தி காலகட்டத்தில் நமக்கு எந்த பாதிப்பு, ஏன்னா செவ்வாய்னா பாதிப்பு நிறைய தரும். அதனால் வீட்டினுடைய தெற்கு பகுதியில் அன்னப்பறவையின் படம் அல்லது சிலை வைத்து நம்ம அதனுடைய தசாபுத்தி காலத்தில் நமக்கு நன்மையை தரும்படி செய்யலாம். அதே மாதிரி புதன் கிரகத்தின் தசா அப்படி இல்லைன்னா புத்தி நடக்கும்போது வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் குதிரையின் படம் அல்லது சிறிய அளவிலான குதிரை சிலை வைக்கலாம், நன்மையை தரும். அதே மாதிரி குரு தசை குரு புத்தி காலகட்டத்தில் வீட்டின் வடக்கு பகுதியில் யானையின் படம் அல்லது யானை உருவத்தை வைத்து பராமரித்து வரலாம். அதே மாதிரி சுக்கிரதிசை சுக்கிரபுதி காலகட்டத்தில் நமக்கு கிழக்கு பக்கம் கருடன் படம் அல்லது சிலை வைக்கலாம். சனி கிரகத்தின் தசாபுத்தி அதே மாதிரி திசை நடக்கும், அதாவது சனி கிரகத்தின் தசா புத்தி திசை நடந்தாலும் பரவாயில்ல, திசை அந்த புத்தி நடந்தாலும் பரவாயில்ல, மேற்கு பக்கத்தில் பறக்கும் நிலையில் உள்ள காகத்தின் படம் அல்லது சிறிய உருவச் சிலை வைக்கலாம். ராகு திசை ராகுபுதி காலகட்டத்தில் நமக்கு நல்ல விதமாக இருக்க வீட்டின் தென்மேற்கு பகுதியில் ஆடு இருக்கு இல்லையா, அந்த ஆட்டின் படம் இல்லைன்னா ஆட்டினுடைய சிறிய சிலை வைக்கலாம். கேது திசை கேது புத்தி நடக்கின்ற சமயத்துல நமக்கு நன்மைகள் நடக்க வீட்டின் வடமேற்கு பகுதியில சிங்கத்தின் படம் அல்லது சிங்கத்தின் சிலை வைக்கலாம். இதை எழுதி வச்சுக்கோங்க. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது காலமெல்லாம் உபயோகப்படக்கூடிய ஒரு பலன் இது. ஏன்னா ஒவ்வொரு திசை மாறி மாறி வரும் இல்லையா, அப்ப நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு உங்க வீட்டில் யார் யாருக்கு எந்தெந்த இது நடக்குதோ அதுக்கு ஏற்றாற் போல வைத்து கொண்டால் நமக்கு நன்மையை தரும். அதை பார்க்கணும், டெய்லி பார்த்துக்கிட்டே வந்தால் நமக்கு அந்த திசையால் வரக்கூடிய தீமைகள் எல்லாம் விலகும். சரி, இப்பொழுது ராசி பலனை பார்க்கலாம். 12 ராசிக்கான பொது பலனும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, ஆடம்பரமான செலவுகளால் சேமிப்புகள்லாம் குறையும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் உங்க ராசிக்குள்ள வந்திருக்காரு, அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. உங்களுடைய செயல்பாட்டால் மறைமுகமான தடைகள்லாம் தோன்றி விலகும். தடைபட்டு வந்த ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உத்தியோகத்துல பனிப்போர் அப்படின்ற ஒரு, அதாவது பனிப்போர்னா என்ன, நிதானமான ஒரு மறைமுகமான ஒரு எதிரிகள் இதையெல்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பெருமை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும். அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர் தடைகள் எல்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நீண்ட நாட்களாக நினைத்த நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களால் நினைத்தது நிறைவேறும். வியாபாரத்தில் லாபங்கள் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. உத்தியோகத்தில் சாதகமான சூழல்லாம் அமையும். மனதளவில் உற்சாகம் புத்துணர்ச்சியும் பிறக்கும். இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியம் மேம்படும். ரோகிணி நட்சத்திர லாபங்கள் ஏற்படுகின்ற நாள். மிருகசிரிஷ நட்சத்திர புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்படும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் உறவுகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை சம்பந்தமான சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். உங்களோட நெருக்கமானவர்களுக்காக சில வேலைகளை மேற்கொள்வீங்க. சமூகம் தொடர்பான சிந்தனைகள் உண்டாகும். வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய ஆன்மீக பணிகளை ஈடுபாடு நிறைய இன்னைக்கு மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் அனுகூலமாக இருக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகரம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்க விளையாட்டு செயல்களில் ஆர்வங்கள் ஏற்படும். நம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு மேம்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்த்துருங்க. மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். மற்றவர்களின் ஆசைகள் வார்த்தைகள், அதாவது அடுத்தவங்க ஒரு ஆசை வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையை நம்பாதீங்க. எதிலும் அவசரப்படாமல் நிதானத்தோடு செயல்படுங்கள். வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்துருங்க. திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். பரிவு, அதாவது அன்பு வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுத்துங்கள். பூரம் நட்சத்திர நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாகும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் சிம்மராசி நேயர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். விநாயகப் பெருமானை வணங்கிட்டு செல்லுங்க. அப்படி ரொம்ப முக்கியமான வேலையா இருந்தால் விநாயகர் அரச மரத்து அடியில இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு 3 தேங்காய் வாங்கி உடைச்சிட்டு போங்க. அது போகிற வேலை சிறப்பாக இருக்கும், தடையின்றி நடக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மனசளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர வழியில உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தமான சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை விவேகம் தேவை. அதாவது வேகத்தை காட்டாதீங்க, புத்திசாலித்தனத்தோடு இன்னைக்கு பேசுங்க. அதே மாதிரி பண வரவுல திருப்தி இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிக ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மறையும். என்ற என்னால் பாசம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை தேவை. இன்றைய தினம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் திடீர் தன வரவுகள் ஏற்படும். நண்பர்களுடன் அனுசரித்து செல்லுங்கள். சுபகாரியங்களை முன்னின்று செய்யக்கூடிய ஒரு தன்மை. எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் நன்மையை தரும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை கூடும். நினைத்ததை செய்து முடிப்பதற்கான நல்ல ஒரு சூழல் ஏற்படுகின்ற ஒரு நாள். அரசு சார்ந்த பணிகளில் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் யாரிடமாவது உதவி கேட்டிருந்தால் அது கிடைக்கின்ற நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். உத்தியோகத்தில் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இலக்கிய துறையில் ஈடுபாடு ஏற்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நாள். வெளியூரிலிருந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் செந்நிறத்தை பயன்படுத்தி. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு தாயாரின் ஆரோக்கியத்தை இன்னைக்கு பார்த்துக்க வேண்டியது அவசியம். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வண்டி வாகனங்களை சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி உங்களோட கூட்டு தொழில் செய்கிறவர்கள், பங்குதாரர்கள் அவர்களுடைய ஆதரவு சிறப்பை தரும். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த தடைகள் இழுபறிகள்லாம் குறையும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மை குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு செய்கின்ற முயற்சியில இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். இன்னைக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற சாமர்த்தியம் கூடும். அணுகுமுறையில சில மாற்றங்கள் உண்டாகும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. சிறு மற்றும் குறு வியாபாரம் செய்கிறவர்கள், அதாவது சின்ன சின்ன தொழில் செய்கிற, பெரிய தொழிலதிபர்கள்லாம் சொல்லலை, சிறிய தொழில் செய்பவர்கள், அந்த குறு வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு மேன்மை, தனவரவு சிறப்பாக இருக்கும். சமூக பணிகள்ல ஆதரவான சூழல் ஏற்படும். இன்றைய நாள் உறுதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பிள்ளைகளின் புதிய முயற்சிகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு தன்மை இன்றைய நாள் ஏற்படும். செலவு இருக்கும் இன்னைக்கு. அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி பேசும்போது வார்த்தையில் நிதானத்தை காட்டுங்க. அதே மாதிரி சனி செவ்வாயை பார்த்து கொண்டு இருக்கிறதுனால போராட்டமான ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கவனமா இருங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்துல வேகம் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருந்தாலும் செலவுகள் இன்னைக்கு கூடும். அதை பார்த்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சி உங்களுக்கு சிறப்பை தரும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்கார புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, தொழில் சார்ந்த முன்னேற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். மனசுல ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான சூழல் ஏற்படும்.
உறவுகளிடத்தில் மட்டும் அனுசரித்து செல்லுங்கள். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் சிந்தனைகள் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார அனுசரித்து செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.